வழங்கி அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். வழங்கி சிறப்பு.
Stanley medical college, Anna university, அந்த மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷன், சென்னையில் இது திருச்சியில் இருக்கக்கூடிய என்ஐடி, அந்த மாதிரி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இங்கே கொடுப்பாங்க. நீட் கோச்சிங்கில் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே. தேசிய அளவிலான கல்லூரி சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு பயிற்சி ஜேஇஇன்னு சொல்கிறோம், ஜாயிண்ட்டு இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இங்கே கிடைக்கும். நம்ம அந்த அந்த ஒரு எப்படி போகணும், அந்த ப இது வந்து எங்க எப்படி எக்ஸாம் அணுகிறது, நமக்கு என்ன தகுதி இருக்குது, எப்படி தகுதியை வளர்த்துக்கிட்டு அதை போகலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வழிகாட்டுதல் வந்து நமக்கு இங்கே கிடைக்கும். அந்த காலத்துலலாம் பொண்ணை பெற்றா தான் வந்து பயப்படுவாங்க. என்ன இப்போலாம் பொண்ணை பெற்றா சந்தோஷமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் வந்து டாப்பில் இருக்காங்க, பசங்க வந்து பின்தங்கி இருக்காங்க. அதனால வந்து ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு மாத்திரம்தான் இங்கே அறிவுரை, பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு ஒரு அறிவுரையும் கிடையாது. ஏன்னா அது வந்து எக்ஸாம்பிளாக முன்னாடியே போயிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்து தேர்த்துங்க. பசங்களை வந்து இப்போ தேர்த்தணும். இந்த பொண்ணுங்க வந்து முன்னாடி போயிட்டே இருக்கு, இவனுங்க வந்து ரேஸில் பின்தங்கிட்டே இருக்கானுங்க. அதனால் தயவுசெய்து வந்து பசங்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் பொண்ணுங்களை விட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எப்படின்னா அவனை வந்து இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்தணும். நிறைய வந்து என்ன பண்ணுறானுங்கன்னா டிவி, அதுக்கப்புறம் வந்து மொபைலில் போயிட்டு ம- மூழ்கிறாங்க. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனிச்சுட்டு பசங்களை வந்து ஊக்குவிங்க. ஊக்குவிச்சு நம்ம பசங்களை வந்து பொண்ணுக்கு ஈக்குவலாக கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. Thank you.
தொடர்ந்து நானூற்று அறுபத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்த என்ற மாணவி நானூத்தி எழுபத்தி இரண்டு மதிப்பெண்களை பெற்று எடுத்து ஆர் குகணேஷ் என்கின்ற மாணவர் சிறப்பு பெறுகின்றார். அடுத்து நிறைவாக.
நல்ல உங்களை தேடி வரும் என்ற எண்ணத்தோடு எங்களை எல்லாம் வாழ்த்திக் கொண்டு உங்களையும் வாழ்த்துவதற்காக வந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ரொம்ப நல்ல கவனிப்போடு கவனித்து நல்ல கருத்துக்களையும் நல்ல வாழ்க்கை தரமான செய்திகளையும் கொடுத்து இந்த மாணவ செல்வங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை கொடுப்போம் என்று இந்த பள்ளியை துவங்கி இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணி வேண்டும் என்ற முனைப்போடு இந்த நேர்முக உதவியாளர் திரு முத்துக்கணி வெற்றியை தரும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் எப்போதெல்லாம் கடினமான.